Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பற்றி பார்த்திங்கன்னா நாலு பல் மற்றும் ஆறு பல்ல ரெண்டு பெருங்கூட்டான கிடாரிகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தலைச்சான் மற்றும் ரெண்டாம் நேரத்தில் அட்டகாசமான கிடாரி. அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ காரி மா ஒரு காரி மாடுங்க. கண்ணும் கிடாரி கண்ணு கண்ணு இன்றைக்கி தான் போட்டிருக்கக்கூடிய தெளிவான மாடு. நல்ல ஒரு தோல் நயத்தில் சூப்பரான மாடு ஆறு பல்ல விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டாவது பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாலு பல்லு நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடாரி. கண்ணு போட்டு இரண்டு நாள் ஆச்சுங்க. நல்ல ஒரு தரமான பெருங்கூட்டு கிடாரிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நல்ல மாட்டுகளோட விற்பனை பதிவு மட்டுமே முடிஞ்சளவு விலை கம்மியில் டெய்லியும் நம்ம போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நாலு பல் தான் போட்டிருக்குதுங்க. நாலு பல்லில் நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடேரி, நல்ல பேக் வெயிட்டில் மடியாம்பூர்ஸ், நல்ல ஒரு தரமான மடியாம்பூர்ஸுங்க. கிடேரியும் சின்ன கிடேரியோ அளவு கிடேரியோ கிடக்குதுங்க கிடையாதுங்க. நாலு பல்லில் எந்த அளவுக்கு நல்ல பெருவெட்டு இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெருவெட்டான கிடேரிங்க. பல் நாலே பல்லு தான். மடியாம்போர்ஸு ஒரு பக்காவான மடியாம்போர்ஸுங்க. கன்று ரெண்டு நாள் தான் அது கன்று போட்டுங்க. வால் தொகை எல்லாமே நல்ல ஒரு தரமான வால் தொகையில் மாடு நல்ல ஒரு நிமிர்ந்த மாடு, சுழி சுத்தமான கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இன்னும் ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து வச்சுருந்தால் மாடு இன்னுமே நல்ல ஒரு பயங்கரமான பெருங்கூட்டாக கூடிய மாடுங்க. இந்த ஈத்தே கறவை பார்த்திங்கன்னா ஒரு இருபது லிட்டரு குறையில்லாமல் மேலே ஒரு இரு நல்ல ஒரு சூதானம் பண்ணுறோங்கிற பட்சத்தில் ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. அந்தளவுக்கு மடிகாம்போர்ஸும் நல்ல ஒரு குவாலிட்டியான கிடேரிங்க. வெயிலுக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கிடேரியோட விற்பனை விலை நம்ம எழுபத்தி ஏழு ரூபா சொல்கிறோமுங்க. சொல்கிற விலையை அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ரொம்பவுமே விலை நம்ம எழுபத்தி ஏழு ரூபாய்ங்கிறது மிகவும் இந்த மாட்டுக்கு கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோமுங்க. ரெண்டாவது பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா காரிங்க. காரி கிடேரி ஆறு பல்லுங்க. நல்ல கொம்பு, நல்ல முகச்சாடை, முகம் அருமையான முகம்ங்க. தோலும் நல்ல ஒரு தோல் நயம், அருமையான தோல் நைஸில் மடியாம்போர்ஸு ஒரு தெளிவான மடியாம்போர்ஸு. நம்ம கறந்து பழகிறனா கூட இந்த காம்பில் கறந்துக்கலாமுங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு பூக்காமான மாடு, நல்ல ஒரு ரெட்டை வரி மடியில். இந்த மாடுமே வால் தொகையெல்லாம் நல்ல ஒரு பக்காவான வால் தொகையில் எந்த ஒரு குறையும் கழிப்பு இல்லை, எந்த கழிப்பும் இல்லாத மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நம்ம எழுபத்தி அஞ்சு ரூபா சொல்கிறோமுங்க. சொல்கிற எழுபத்தி அஞ்சு ரூபா விலைங்கிறது ஃபிக்ஸ்டு கிடையாது, நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ரெண்டு மாடுமே நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுகள்ங்க. இந்த மாட்டுக்கு கன்று நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி நல்ல ஒரு கிடேரி கன்று, பெருங்கூட்டான கன்றுங்க. இந்த மாடும் பால் ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கற கறக்கூடிய மாடுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.